ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ ஜி எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தம் உள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் முப்பதாவது அத்தியாயம். தற்போது சில காலமாக மாசாவலர் வீட்டை விட்டு வெளியே போகவில்லை. அதனால் குண்டாவுக்கு போதிய ஓய்வு கிடைத்தது. அவன் முன்னை போல் பிடிலையாவின் குடிசைக்கு சென்று பொழுதுபோக்குவதை நிறுத்திவிட்டான். மற்றொரு நாள் பெல் பற்றி அவரும் தோட்டக்கார தாத்தாவும் பேசிய குறும்பு பேச்சுக்களால் அவனுடைய கோபம் இன்னும் அடங்கவில்லை. நிறைய ஓய்வு கிடைத்ததால் குண்டா தன் உள்ளத்தில் பெல் குறித்த எண்ணங்களை தனியாக வைத்து எடை போட்டுக் கொண்டிருந்தான். அவளை பிடிக்காதது ஏதாவது மனதிற்குள் தோன்றியதுமே அவன் செய்து கொண்டிருக்கும் வேலை சற்றென்று நின்றுவிடும். அவளுடைய நல்ல தன்மைகள் பற்றி எண்ணும்போது வேலையை சிறப்பாக நடத்த முடியும். அவளிடம் எத்தனையோ குறைபாடுகள் இருந்தபோதிலும் அவள் தனக்காக எத்தனையோ செய்தாள். துரை தன்னை வண்டியோட்டியாக தேர்ந்தெடுத்து கொண்டதற்கு அவள்தான் முக்கியமான காரணம் என குண்டா நம்பினான். பெல்லின் நல்ல குணங்களுக்கு வாழ்த்துக்கள், அவள் செய்த உதவிகளுக்கு நன்றி. ஆனால் அவளுடைய சில பழக்கங்கள் அவனுக்கு பிடிக்கவில்லை. அவள் புகைப்பிடிப்பது அவனுக்கு அருவருப்பூட்டுகிறது. பண்டிகையின் போது கருப்பர்கள் செய்யும் விழாக்களில் அவள் நடனமாடுவது குண்டாவுக்கு பிடிக்கவில்லை. பிடிலையாவும் தோட்டக்கார தத்தாவும் அவளை பற்றி தரக்குறைவாக இதனால் தான் பேசினார்கள் போலும். சாரட்டு வண்டியின் சக்கரங்களுக்கு தார் போட்டு எண்ணெயில் தோய்த்த கந்தல் துணியால் வண்டி புறாவும் பளபளக்கும்படி நன்கு துடைத்துவிட்டு குண்டா அங்கிருந்து ஒரு மரத்துண்டின் மேல் உட்கார்ந்தான். வண்டியோட்டுவதை அவன் தொடங்கியதிலிருந்து அந்த மரத்துண்டின் மேல் உட்கார்வது அவனுக்கு வழக்கமாகிவிட்டது. அது முழங்கால் உயரத்திற்கு இருக்கும். பெல் பற்றிய எண்ணங்கள் முடிந்த பிறகு திடீரென்று அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தன் சொந்த ஊர் ஜப்பூரில் இவ்வளவு பெரிய மரத்துண்டு இருந்திருந்தால் அதை யாரும் இப்படியே வெறுமனாக வைத்திருக்க மாட்டார்கள். அவன் தந்தை உமரோ தாய் பின்டாவுக்கு இப்படிப்பட்ட மரத்துண்டை கொண்டு அழகான மர உருளை செதுக்கி தந்தது அவனுக்கு ஞாபகம் வந்தது. உடனே அவன் சுற்றும் முற்றும் நோட்டம் விட்டு யாரும் பார்க்கவில்லை என்று உறுதி செய்து கொண்ட பிறகு அந்த மரத்துண்டை தன் குடிசைக்குள் உருட்டிச் சென்று மறைத்து விட்டான். மேசை மேல் எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தில் அதை உன்னிப்பாக பரிசீலனையுடன் பார்த்தான். அவன் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்துவிட்டது.
மறுநாளிலிருந்தே வேலையை ஆரம்பித்து விட்டான். பகலில் ஓய்வு கிடைக்கும் போதும் இரவில் சாப்பாடு முடித்த பிறகும் குண்டா சிறு கோடாரியை கொண்டு மரத்துண்டை நிதானமாக செதுக்கி அதை உரலாக மாற்றினான். உளியாலும் சுத்தியாலும் அதில் ஆழமான குழியை உருவாக்கினான். கல்லிலே அழகான சிற்பத்தை உருவாக்கும் சிற்பியின் விரல்கள் போல அவன் விரல்கள் அந்த உரலை பளபளக்கும்படி மிருதுவாக்கிவிட்டன. பின்னர் ஒரு நீண்ட மரக்கட்டையை எடுத்து உலக்கை செதுக்கினான். இரண்டு வாரங்கள் வரை அதை யாருக்கு தர வேண்டும் என்கிற எண்ணமே இல்லாமல் அந்த உரல் உலக்கையை அவன் தயார் செய்தான். ஒரு நாள் காலை வேளையில் அவன் துரையின் வீட்டிற்கு சென்று வெளியில் நின்றவாறே பெல்லை அழைத்தான். துரைக்கு எங்காவது போக வண்டி வேண்டுமா என்று பெல்லை கேட்டான். வண்டி தேவையில்லை என்று அவள் உள்ளிருந்தே அலட்சியமாக பதில் சொன்னாள். குண்டா தான் சுமந்து சென்ற உரல் உலக்கைகளை சமையற்கட்டின் வெளியே வைத்துவிட்டு மௌனமாக திரும்பிவிட்டான். அவன் அவற்றை திண்ணையில் வைத்த சத்தத்தை கேட்டு பெல் வெளியே வந்தாள். அங்கிருந்த உரல் உலக்கைகளின் அழகான வேலைப்பாட்டை பார்த்து சொக்கினாள். தலையெடுத்து பார்த்தபோது குண்டா தூரத்தில் சென்று கொண்டிருந்த கவனித்தான். அவன் கண்களில் கண்ணீர் சுரந்தது. அவன் அவள் பார்வையிலிருந்து மறைந்து விட்டான். அவள் இந்த வாழதுரையின் பண்ணைக்கு வந்து சேர்ந்த பதினிரண்டு இருபத்தி இரண்டு வருடங்களில் எந்த ஓர் ஆண்மகனும் இத்தனை அழகான ஒரு பொருளை தானே தயாரித்து அவளுக்கு அன்பாக அளித்ததில்லை. ஆனால் அவள் குண்டாவை எப்படி அலட்சியப்படுத்தி இருக்கிறாள், எப்படி அவமானப்படுத்தியிருக்கிறாள். பெல் பச்சாபத்தால் குன்றிப்போனாள். தன் மீது அவன் வைத்திருந்த இத்தனை அன்பையும் புரிந்து கொள்ள முடியாத குருடி என்று தன்னையே வைத்து கொண்டாள். உண்மையில் அவனுக்கு அவளை பற்றி தெரியும் போலும். ஆனாலும் அவன் எதையுமே வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டான். எல்லாமும் தனக்குள்ளேயே புதைத்துக் கொள்வான். இந்த முறை குண்டா தென்பட்டால் தான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சிந்தித்தாள் பெல். குண்டா குடிசைக்கு திரும்பிய பின் பல்வேறு எண்ணங்களில் சிக்கி தவி தத்தளித்தாள். ஒருபுறம் தான் முட்டாள்தனமான காரியம் ஏதும் செய்து நமை நகைப்புக்கிடமானோம் என்றும், மறுபுறம் இல்லை தான் பெருமைப்படத்தக்க காரியமே செய்தோம் என்றும் மகிழ்ந்தான். எதனால் தான் அதை செய்தோம் என்று மூளையை போட்டு குழப்பினான். பெல் தன்னை குறித்து என்ன எண்ணுவாள்? மத்தியான சாப்பாடு முடித்த பிறகு அந்த பக்கம் செல்வதற்கே அவனுக்கு அச்சமாக இருந்தது. துரைக்கு வண்டி தேவையா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டாக வேண்டும். அதை தெரிந்து கொள்ள போனால் பெல்லை சந்தித்தாக வேண்டும். குண்டா தூக்கு மேடையை நோக்கிச் செல்லும் கைதியைப் போல நொண்டிக்கொண்டே போனான். சமையல் கட்டு திண்ணையிலே அவன் வைத்து சென்ற உரலும் உலக்கையும் காணோம். அவன் ஒரே சமயத்தில் மகிழ்ச்சியும் வேதனையும் அடைந்தான். அவை இரண்டும் உள்ளே பத்திரமாக இருந்தன. அவன் விரல்களால் கதவை மெல்ல தட்டினான். முகத்தில் எவ்வித பாவமும் பிரதிபலிக்காமல் பெல் கதவை திறந்து ஓரமாக நின்றாள். அவனை உள்ளே வரச் சொல்லி வாயால் கூறாமல் சைகை செய்தாள். அவனுக்கும் அறைக்குள் செல்ல வேண்டுமென்றே இருந்தது. ஆனால் அவன் அசையவில்லை. துரைக்கு சாரட்டு வண்டியை தயார் செய்ய வேண்டுமா என்று கேட்டான். அதுவும் ஏதோ கடனுக்கு கேட்பதைப் போல கேட்டான். தான் அவமானப்படுத்துவதைப் போல உணர்ந்தான் உணர்ந்தான். ஆனால் சலித்து கொண்டு பதில் கூறினாள்.
அவன் திரும்பி படிக்கட்டுகளில் இறங்கவிருந்தான். அவர் ரொம்ப நேரமாக கடுதாசிகள் எழுதிக்கிட்டு இருக்கிறார் என்றாள் பெல். அப்படியாவது குண்டா நிற்பானோ என்று எதிர்பார்த்தாள். அவன் எதிர்பட்டால் என்ன என்ன பேச வேண்டும் என்று காலையிலிருந்து எண்ணிக்கொண்டிருந்தாலோ அவற்றிலே ஒன்று கூட அவளுக்கு இப்போது ஞாபகத்துக்கு வரவில்லை. குண்டா மீண்டும் படிக்கட்டுகளில் இறங்கி கொண்டிருந்தான். சமையலறையில் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருந்த உரல் உலக்கைகளை சுட்டி இவை என்ன என்றாள் பெல். நீ மாவு இடிக்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து போய்விட்டான் அவன். அதன் பின்னர் இரண்டு வாரங்கள் வாரங்கள் வரை அவர்கள் ஏதும் பேசிக்கொள்ளவில்லை. ஒரு நாள் குண்டா சமையலறை வாசலில் நின்று கொண்டிருந்த போது பெல் நெய்யினால் சுட்ட சோள ரொட்டியை அவனுக்கு சாப்பிட தந்தாள். அவன் அதை பெற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தான். அவன் நெஞ்சம் பெல்லின் அன்பில் கரைந்தது. தான் தயார் செய்த தந்த உரல் உலக்கையால் இடித்த மாவை கொண்டு சுட்ட ரொட்டி அது என்று அவன் மகிழ்ந்தான். அங்கிருந்து புறப்படும் போது குண்டா, இரவு சாப்பாட்டுக்கு பிறகு உன்னோட கொஞ்சம் பேசணும் என்றான். இதை சொல்ல அவன் காலையிலிருந்து பழகினான். நான் ஒன்றும் சந்தோஷப்படலே என்றாள் பெல். உடனே நாக்கையும் கடித்து கொண்டாள். இரவு சாப்பாடானதும் குண்டா லாயத்திற்கு சென்று குதிரை வாரை தோளில் போட்டுக்கொண்டான். நோயாளிகளை பார்க்க இரவு பகல் எந்த நேரத்திலும் போவார்கள். அதனால் குண்டா துரைக்காக வண்டியை தயார் பண்ணுகிறான் என்று பார்ப்பவர்கள் கருதி கொள்வார்கள். அவன் மெல்ல மெல்ல பெல்லின் குடிசை பக்கம் சென்று கதவை விரல்களால் தட்டினான். கதவை திறந்த பெல் அவனையும் தோளில் இருந்த குதிரை வாரையும் பார்த்து மௌனமாக அவனை தொடர்ந்து வேலிக்கு பின்புறம் சென்றாள். அப்போதுதான் வானத்திலே பாதி நிலா உதயமாகிக் கொண்டிருந்தது. அந்த மந்தமான நில ஒளியில் அவர்கள் இருவரும் சற்று தூரம் ஒன்றும் பேசாமல் நடந்தார்கள். வழியில் ஒரு கொடி குண்டாவின் காலை சுற்றி கொண்டதால் அவன் பெல்லின் தோலை உரசி சமாளித்து கொண்டான். அந்த நேரத்தில் அவளிடம் என்ன பேச வேண்டுமோ அவனுக்கு புரியவில்லை. கடைசியில் அவளே வாய் திறக்க வேண்டியிருந்தது. இந்த வெள்ளைக்காரங்கள் எல்லாம் ஜெனரல் வாஷிங்டனை ஜனாதிபதியாக வச்சுக்கிட்டாங்களாம். ஜான் ஆடம்ஸ் என்கிற வெள்ளைத்துறையை உதவி ஜனாதிபதி ஆக்க போகிறாங்களாம். அவர்கள் எல்லாம் யாரோ, அது என்ன ஜனாதிபதியோ, குண்டாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தானும் ஏதும் சொல்ல வேண்டுமே என்பதற்காக நேற்று துரையை அவரோட தம்பி வீட்டுக்கு ஓட்டி போனேன் என்றான். அம்மாடியோ, துரைக்கு அந்த பெண் என்றால் எவ்வளவு இஷ்டமோ என்றாள் பெல். மாசா வாலரின் தம்பி ஜான் வாலரின் பெண் குழந்தை மிஸ்ஸி ஆனி பற்றி பேசும்போதெல்லாம் பெல் இதையே சொல்கிறாள். அவள் மேலும் கூறினாள், இந்த செய்தி உனக்கு தெரியுமோ இல்லையோ, நம்ம துரை வில் எழுதினாராம். அவர் மறுபடியும் கல்யாணம் செய்துக்காமல் இருந்துட்டா தன்னோட அடிமைகள் எல்லாம் மிஸ்ஸி ஆனியின் சொத்தாவார்களாம். கல்யாணம் செய்துக்கிட்டா நாம் எல்லோரும் அவரோட மனைவியின் சொந்தமாவோமாம். துரை மேலே ஆசைப்படுற துரைசானிங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் நான் மறுபடியும் கல்யாணம் கட்டிக்காதது போல் துரையும் மீண்டும் கல்யாணம் செய்துக்க மாட்டார். குண்டா கதி கலங்கி போனான். பெல் கூறியதைத்தான் சரியாக கேட்டேனா? பெல்லுக்கு ஏற்கனவே மணமாயிற்றா?
அவனுக்கு தலையை சுற்றியது. இருவரும் மௌனமாக திரும்பி வந்தார்கள். இரண்டு வாரம் கழித்த பிறகு ஒரு நாள் பெல் குண்டாவை தன் வீட்டிற்கு சாப்பிட அழைத்தாள். அவன் திகைத்தான். அவனுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ தெரியவில்லை. அதற்குள் பெல்லே அவன் எத்தனை மணிக்கு வர வேண்டும் என்பதை கூறினாள். குண்டா அன்று மாலை தகரத் தொட்டியில் உட்கார்ந்து குளித்தான். ஒன்றுக்கு மூன்று தடவை சோப்பு போட்டு உடலை கழுவினான். இருப்பதில் நல்ல துணிகளை உடுத்தினான். மாண்டும்பே நீண்ட உன் கழுத்து என்ன கழுத்து என்கிற நாட்டுப்புற பாடல் அவன் உதடுகளில் தானாகவே மலர்ந்தது. பெல்லை பொறுத்தவரை அவளுக்கு நீண்ட கழுத்தும் கிடையாது. அவள் அழகியும் அல்ல. என்றாலும் குண்டாவின் மனத்தில் ஓர் இனிமையான உணர்வு விழித்து கொண்டது. பெல்லுக்கும் அப்படிப்பட்ட உணர்வே தோன்றியிருக்க வேண்டும். அடிமைகளின் சேரியில் உள்ள வீடுகளில் பெல் வீடே பெரியது. அது துரையின் பங்களாவுக்கு அருகில் இருக்கிறது. வீட்டின் முன்னால் அழகிய சிறு பூந்தோட்டம் கண்ணுக்கு விருந்தாக இருக்கிறது. பெல் சமையலறை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கிறாள் என்பதை குண்டா பார்த்து வருகிறான். அதனால் பெல்லின் வீடு தூய்மையாக, சீராக, நேர்த்தியாக இருப்பதைக் கண்டு அவன் வியப்படையவில்லை. அந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் குண்டாவுக்கு ஆனந்தமாக இருந்தது. மற்ற குடிசைகள் போலில்லாமல் பெல்லின் குடிசையில் இரண்டு அறைகள் உள்ளன. இரண்டு கதவுகளுக்கும் இரண்டு சன்னல்களுக்கும் திரைச்சீலைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. பெரிய அறையின் மத்தியில் மேசையின் மேல் ஒரு ஜாடியில் சாப்பாட்டு முட்களும் கரண்டிகளும் அமெரிக்கையாக வைக்கப்பட்டிருந்தன. மேசையின் நடுவே மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. மேசைக்கு இருபுறமும் மூங்கில் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. ஐயோ, வேலை தொந்தரவாலே இன்னும் நான் குளிர்காயும் அடுப்பு மூட்டவே இல்லை என்று சமையலிருந்தே சமையலறையிலிருந்தே கத்தினாள் பெல். குண்டா எழுந்து குளிர்காயும் அடுப்பை பற்ற வைத்தான். சற்று நேரத்திலேயே அது நன்றாக எரிய தொடங்கியது. இன்னும் சமையல் முடியவில்லையே என்று நொந்து கொண்டான் பெல். எனக்கொன்றும் அவசியமில்லை என்று சமையலறை கேட்கும்படி கத்தினான் குண்டா. உண்மையில் சமையல் ஏறக்குறைய முடிந்துவிட்டது. அவனுக்கு விருப்பமானவை என்று பெல் கோழிக்கறி சமைத்து சமோசாக்கள் பொரித்திருந்தாள். அவள் குண்டாவுக்கு வற்புறுத்தி வற்புறுத்தி பரிமாறினாள். அவனும் வயிறு புடைக்க சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்ததும் சற்று நேரம் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்து விட்டு அவன் பெல்லிடம் விடைபெற்று கொண்டான். ஆனால் இருவரும் ஒன்றுமே பேசவில்லை. குண்டா நொண்டிக்கொண்டே தன் குடிசைக்கு சென்று விட்டான். மறுநாள் காலை உறங்கி எழுந்தபோது குண்டாவின் உள்ளம் மிகவும் உல்லாசமாக இருந்தது. ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த பிறகு அவன் என்றுமே இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. தன் மகிழ்ச்சிக்கு காரணம் அவன் எவருக்கும் சொல்லவில்லை. சொல்ல வேண்டிய அவசியம் அவனுக்கு இருக்கவில்லை. குண்டா சமையலறையில் பெல்லுடன் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறான் என்கிற செய்தி அடிமைகள் பேட்டை முழுவதும் பரவிவிட்டது. ஒவ்வொரு வாரமும் பெல்லின் குடிசையில் குண்டா விருந்து சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
ஒரு ஒரு தடவை வாரத்தில் இரண்டு முறை கூட சாப்பிட வருகிறான். அப்போதெல்லாம் பெல் சொல்வதையெல்லாம் அவன் பொறுமையுடன் கேட்கிறான். ஆனால் தன் உள்ள கிடக்கையை மட்டும் அவள் வெளியில் கூற முடியவில்லை. பெல்லின் முன்னறையில் மாட்டப்பட்டிருந்த இயேசு படத்தை பார்க்கும்போதெல்லாம் குண்டாவுக்கு பல ஐயங்கள் தோன்றும். அவர்கள் எல்லோரும் வணங்கும் ஓ லார்ட் இயேசு உறவினராகும் என்று நினைத்தான். ஒரு தடவை அவன் இது குறித்து பெல்லை கேட்டே விட்டான். ஒவ்வொரு மனுஷனும் செத்த பிறகு போக ரெண்டு உலகங்கள் இருக்கில்லையா? ஒன்று சொர்க்கம், இரண்டாவது நரகம். நீ எந்த உலகத்திற்கு போக விரும்புகிறே என்பது உன் சொந்த விஷயம் என்றாள் அவள். இதை தவிர அவள் வேறு எதுவும் சொல்லவில்லை. அவள் நம்பிக்கைகள் அவளுக்கு, தன் நம்பிக்கைகள் தனக்கு என்று அவள் தன் மனதுக்கு சொல்லிக் கொண்டான். தன்னை பொறுத்தவரையில் தான் அல்லாவுடனேயே பிறந்தான், அல்லாவுடனேயே போவான். பெல்லுடன் நட்பு வளர்ந்ததிலிருந்து அவன் தொழுகை நடத்துவதில்லை. இனி அவன் தன் தவற்றை திருத்திக் கொள்வான். அல்லாஹ் தன்னை நிச்சயமாக மன்னிப்பார் என்று அவன் நம்பினான். ஒரு நாள் குண்டா சாரட்டு வண்டி ஓட்டிச் சென்றபோது மாசா ஜான் வேலர் ஊருக்கு போகும் வழியில் செழிப்பாக வளர்ந்திருந்த கோரையை பார்த்தான். அதில் கொஞ்சம் பறித்து வண்டியில் போட்டுக்கொண்டான். வீட்டுக்கு திரும்பியதும் கோரைப்பாயை அழகாக முடைந்தான். பாயின் மத்தியில் கவர்ச்சிகரமான மாண்டிங்கா ஓவியம் அமைத்தான். அது முழுமை பெறுவதற்கு பல நாட்கள் பிடித்தன. அந்த கோரைப்பாய் மிக நேர்த்தியாக இருந்தது. ஒரு நள்ளிரவு பெல் வீட்டுக்கு விருந்துக்கு சென்று குண்டா அதை அவளுக்கு பரிசாக தந்தான். பாயின் அழகை கண்டு பெல் மகிழ்ச்சியால் துள்ளினாள். இவ்வளவு அழகான பாயை காலால் மிதிக்கக்கூடாதில்லையா என்று கூறி அதை உள்ளறையில் வைத்துவிட்டு திரும்பும்போது தன் இரு கைகளையும் பின்னால் மறைத்து கொண்டு வந்தாள். உனக்காக ஒன்றை தயார் செய்தேன், அது என்னன்னு சொல்லு பார்ப்போம் என்றாள் பெல். அவள் கைகளை முன்னே நீட்டினாள். தளதளவென்று மின்னிய ஒரு சோடி உள்ளன் காலுறைகள். இருவரும் பேச மறந்தார்கள். திடீரென்று பெல் குண்டாவின் கையை பற்றி கொண்டாள். மெழுகுவர்த்தியை மெழுகுவர்த்திகளை வாயால் ஊதி அணைத்து விட்டாள். வெள்ளத்தில் அடித்துச் செல்லும் இலையைப் போல குண்டா அவள் கையை பிடித்து கொண்டு உள்ளறைக்குள் ஓடினாள். பெல் அவனுடனே உள்ளறைக்கு சென்று விட்டாள். குண்டா தன் முப்பது வருட வாழ்க்கையில் முதன்முறையாக ஒரு பெண்ணை தன் கரங்களால் அணைத்து கொண்டான். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.